அனைவருக்கும் வணக்கம். சாந்திமா சேனல்லேருந்து இன்றைக்கி சிறுதானிய உணவில் ராகி இடம்பெற்றிருக்கு. அந்த ராகி மற்ற தானியங்களை போலவே அதிக ஊட்டச்சத்து நிறைஞ்சது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ஏற்றது இந்த ராகி. இதை வந்து கேழ்வரகு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஏழைகளின் உணவாக முன்னொரு காலத்தில் இருந்தது. அதாவது அந்த காலங்களெல்லாம் இந்த ராகி வந்து நிறைய பேருக்கு, நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது 7 வருஷ பஞ்சம் இருந்தது. அப்போ அரிசியே கிடைக்காது. ஏன்னா நெல் விளையிறதுக்கான மழையே பெய்யலை, அதனால் அரிசி கிடைக்காது. வறண்ட பூமியில் வந்து விளையக்கூடிய இந்த ராகிக்கு வந்து அப்போ வந்து ரொம்ப ராகிக்கு ரொம்ப மவுசு இருந்தது. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ராகியை வாங்கிட்டு வந்து அப்போ வந்து திருகைன்னு சொல்லுவாங்க. அந்த திருகையில் அரைச்சி மாவு எடுத்து களி மாதிரி கிண்டி அதை உருண்டை அகப்பை, அந்த காலத்தில் அகப்பை இருக்கும், கொட்டாச்சி தேங்காயினுடைய ஓடு இருக்குல்ல, அதில் வந்து கரண்டி மாதிரி பண்ணுவாங்க. அந்த கரண்டியில் எடுத்து அந்த அகப்பையில் எடுத்து சுட சுட அதை போட்டோம். அந்த உருண்டை அப்படியே தண்ணிக்குள்ளே அப்படியே கிடக்கும், கரையவே கரையாது. காலையில் எந்திரிச்சு அந்த வடி தண்ணியிலையோ அல்லது தண்ணியிலையோ அந்த போட்டிருக்க அந்த உருண்டையை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த காலங்களில் வந்து ஏழைகளின் உணவாக இது இருந்து வந்தது. இன்று பலருக்கும் உயிர் காக்கக்கூடிய உணவாக மாறிடுச்சு. அதாவது உயிர் காக்கும் உணவு அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து அதிகமாக அதை எடுத்துக்கலாம். சர்க்கரை அளவு அது குறைஞ்சிரும். சர்க்கரை அளவு குறையிறதுக்கான ஒரு நல்ல உணவு வந்து இந்த ராகி. அரிசி கோதுமையை விட இந்த ராகியில் வந்து ஊட்டச்சத்து அதிகம் இருக்குது. இது வந்து வெப்பமான பகுதிகளில் தான் அதிகமாக விளையும். ராகியில் வந்து குளிர்ச்சியை நிரம்பி இருக்குது. அதனால தான் வெயில் காலங்களில் வந்து இந்த ராகியை வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. குளிர்காலங்களில் வந்து இதை உணவில் எடுத்துக்க மாட்டாங்க. ராகியில் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, விட்டமின் பி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. தாதுக்கள் நிறைந்த சத்து இது. இதனால் தாதுக்கள் அதிகமாக, அதாவது கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம், இரத்த சோகை, இதய நோய், மலச்சிக்கல், சர்க்கரை நோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டோருக்கு சிறந்தது. குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த ராகி. ராகியை களியாக செஞ்சு சாப்பிட்டா உடல் உஷ்ணம் வந்து நீங்கும், உடலில் உள்ள அந்த வெப்பம் வந்து நீங்கும், உடல் வலிமை பெறும். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த ராகியை வந்து எடுத்துக்கலாம். அஜீரண கோளாறு நீங்கும், குடற்புண்கள் நீங்கும், பெண்களுக்கு வந்து மாதவிடாய் கோளாறுகள் சீராகும்.
கர்ப்பிணி பெண்கள் தினமும் இதை சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. உள்ள வளர்ச்சியடைய குழந்தை வந்து நல்ல எலும்பு உறுதியோட நல்லா வளரும். ராகி கூழ் செய்து பச்சிளம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ராகியில் வந்து ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்குது. இந்த ராகி சாப்பிட்றதுனால வந்து சில தீமைகளும் இருக்குது. அதாவது எந்த ஒரு உணவையும் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சில பக்க விளைவுகளும் ஏற்படுத்தும். உடல் எடை வந்து குறைவாக, அதாவது ஒல்லியாக இருக்கவங்க, உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க அதிகமாக வந்து இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா குண்டாக இருக்கிறவங்கள வந்து உடல் எடையை வந்து குறைக்கக்கூடியது இந்த ராகி. அதனால் உடல் எடையே குறைவாக உள்ளவங்க இந்த உணவை வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. தைராயிடு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ராகியை சுத்தமாக அறவே தவிர்ப்பது நல்லது. தைராய்டுக்கு ரொம்ப எதிரியானது இந்த ராகி. ராகியை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்வதால் சிறுகுடலில் வந்து என்ன ஆகும்னா சேதத்தை ஏற்படுத்தும். அப்படி சேதத்தை ஏற்படுத்துறதுனால வீக்கம், வாயு, வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்ற சுகாதார பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ராகியை வந்து குளிர்காலங்களில் தவிர்ப்பது நல்லது. ராகியில் வந்து நம்ம வந்து இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், அடை செய்யலாம். இனிப்பு சம்மந்தப்பட்ட இப்போல்லாம் வந்து ராகியில் வந்து நிறையா இனிப்பு பொருள்லாம் செய்கிறாங்க. செஞ்சு பேக்கரி ஐட்டம் வந்து செஞ்சு விற்கிறாங்க. அதனால் ராகியை வந்து உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.